எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான லஞ்ச் காம்போ ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய வெங்காய ரைஸ் கூட ஒரு சூப்பர் கார சாரமான muttai fry வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த லஞ்ச் காம்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு ஒன் பாட் ரெசிபி. ஒரு அகலமான கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி தாளிச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தோல் கூடவோ இல்லைன்னா தோல் எடுத்துட்டு கூட சேர்க்கலாம், உங்கள் விருப்பம்தான். எல்லாத்தையும் நல்லா சிவக்க வறுத்ததும் ஒரு முழு பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு உங்களுக்கு வேண்டாம்னா இது இல்லாமல் கூட நீங்கள் இந்த ரைஸ் பண்ணிக்கலாம். முழு பூண்டு சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். அடுத்து மெலிசா நீல வாக்கில் நறுக்கின ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, நீல வாக்கில் நறுக்கின நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி ஒரு அருமையான lunch box recipe. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ தேவைப்பட்டால் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து கால் கப் அளவுக்கு புளி தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் புளி தண்ணியை கட்டியாக சேர்க்காம கொஞ்சம் நீரில் கரைச்சி சேர்த்தோம்னா இந்த புளிப்பு டேஸ்ட்டு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கடாயை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி புளிப்பு வெங்காயத்தில் இறங்கி நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசியை யூஸ் பண்ணியிருக்கேன். சாதத்தை வெங்காயம் கூட நல்லா கலந்து விடுங்க. இந்த சாதத்துக்கு பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியும் எடுத்துக்கலாம். முதல் நாள் வடித்த சாதம் மீதம் இருந்ததுன்னா கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பை டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துருக்கேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இது நீங்கள் ஸ்கூல்ஸ்க்கு, ஆஃபீஸஸ்க்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி தரலாம். இந்த சாதத்துக்கு சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது, அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட சர்வ் பண்ணுறேன். சிப்ஸ் அப்பளம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். muttai fry செய்ய முதல்ல முட்டையை வேக வைக்கணும். நான் இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் பயன்படுத்தி செய்யலாம். முட்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் உப்பு போடுங்க. இதை பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வைங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து முட்டையை சுடு தண்ணியிலேருந்து எடுத்துட்டு ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் முட்டையை உரித்து எடுத்து வச்சுருங்க. அடுத்து பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அஞ்சு பல்லு பூண்டை தட்டி போடணும். இதில் போட நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மெலீஸாக கட் பண்ணணும். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த அளவு மெலீஸாக இருக்கணும். நறுக்கிறதுக்கு அப்புறம் லேசாக உதுத்து விட்டு பேனில் போடுங்க. வெங்காயம் பொன்னிறமாகிற வர வதக்கணும். வெங்காயத்தோட நிறம் மாறிடுச்சு. இப்போ இதில் மசாலா தூள் போடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து இதில் முட்டையை போடலாம். முட்டைகளை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லேசாக கீறி விட்டு போடணும். முட்டையோட எல்லா பக்கமும் மசாலா ஒட்டுற மாதிரி கிண்டி விடுங்க. முட்டையை மசாலாவோட சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இன்னொரு நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்க.
Muttai fry இப்போ ரெடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். இதை நீங்கள் சாம்பார், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இது lunch பாக்ஸ்க்கும் ஒரு பிரமாதமான ஒரு காம்போ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.